Tamil Arangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் Tamil Arangam யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
இன்னும் காணவில்லை, எங்கிருப்பார்?
எங்கடாமா இந்த ராஜநாகன் தளபதியே கருமுழி செம்முழி குத்தி கைது மேலே ஏற்றி அமிச்சாங்க உக்கால போய். அவன் போனதுல நான் சரக்கு அடிக்கிறது கிடையாது. உக்கால அவனா கொடுத்தா நான் சரக்கு அடிப்பேன். அவன் போனதுல சரக்கு அடிக்கிறது இங்கே தான் எங்கே இருக்கிறான் வாடாங்க. வந்தா ஆளே காணும். உக்கால போய் எங்கே போனான்னு தெரியல.
ஏய் ஏய் ஏய்
இல்லை அசிங்கப்பட்டு தூக்க மாட்டி சேர்த்துட்டானா? ஒரு வேளை இந்த ஆளு இருக்கான் எவனா?
ஏய், யாரா தெரிகிற?
ஆடாங்க உக்கால யாரா நீ?
உட்கார போயா.
ஆடாங்க டேய் பலால் பலால் அடிப்பேன்.
டேய் டேய்
என்ன யாரா நீ? இங்கே வந்து நீ என்ன வந்துட்டா வாட படன்றா தெத்து புடு புடுக்கார மாதிரி இருக்கிறா.
டேய், என்னை பார்த்தால் தெரியவில்லை? டேய் டேய், படுபாவி பயலே, நான் மந்திரவாதி.
என்ன என்னடா பையா
டேய்
கோயிலுக்கு தான் பூஜாரிக்கிறாரு, அவர் பூஜாரின்னு சொல்ற மாதிரி நான் எதுக்கு வந்தா?
டேய் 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 டேய், படுபாவி பயலே, நான் ராஜனாக வேண்டாம்.
நீ மந்திரவாதி. மந்திரவாதி தானே?
டேய்
ஒரு 10,000 ரூபாய் வர வச்சு கூட அக்கால யாரும் தர மாட்டேங்கிறா நீங்க.
பணம் தானே,
டேய் சும்மாங்காடி மந்திரவாதி கிந்திரவாதி சூனி வைக்கிறேன் கீனி வைக்கிறேன்னு சொல்லிட்டு இல்லாத வேலைலாம் பண்ணிங்க உங்க அக்கால.
படுபாவி பயலே. டேய்
டேய் இப்போ செஞ்சு போடுவோம் நான்.
டேய் டேய் டேய், நீ யாரை தேடுகிறாய்?
மோசமான பையன் அவ்வளோதான். யாரு?
யாரை தேடுகிறாய்?
எங்க தளபதி ராஜநாகத்தை தேடிங்க.
அந்த ராஜனாகவே நான் தாண்டா.
ஏய் நான் லூசா நீ லூசாடா?
டேய் நான் லூசா?
இல்லை மென்டலா?
டேய் நானாடா?
ஏய் அந்த ஆள் எப்படி இருப்பான்? நல்லா கோட் சூட்லாம் போட்டுக்கினே. நீ என்னடா நான் முடியெல்லாம் விரிச்சு விட்டுங்கிறா, கையில் ஒரு டவுலுக்கு குச்சி வச்சுங்கிற, தினாத்துக்கு சாப்பிட சொல்லி அடிக்கிறது கொடுத்துட்டா என்ன கோலா?
டேய் மந்திரக்கோள், மந்திரக்கோள்.
பாயா யாருக்கிட்ட வாங்கினா?
டேய், 7 கடலுக்கு அப்பால் கருமாரியை வணங்கி பல தவங்களை பெற்று வரத்தை பெற்றிருக்கிறேன்.
எங்கள் அம்மா கிட்ட தானே வாங்கினா. ஆ ஆடாங்க வாக்கால போடா. டேய் எங்கள் ஊர் ஏரில் இருக்கிறா காளி கோயில், அங்கே போகிறான்னு 7 கடலை தாண்டி போனான்னு என்னடா போகிறாங்களா?
சபித்து விடுவேன் என் மந்திர தந்திரத்தை பெற்று விடுவேன்.
ஆ ஏன்டா இதே போல போறீங்க அங்கே போய் வாங்குறதுக்கா?
டேய் நான் தாண்டா ராஜாநாகா.
நீ தானா?
படுவாய் பயலே.
ஏய் என் பேர் கரெக்டாக சொல்லு.
டேய் கோச்சாமி,
ஆ ஏ கரெக்டாக சொல்லுடா பாயா.
டேய் என்னடா?
நம்ம எங்க எங்க சரக்கு அடிச்சுன்னு சொல்லு.
டேய் டேய்
ஏய் எல்லாருக்கும் ஞாபகம் தான் வரும்.
டேய் டேய், சரி, இந்த மலையடிவாரத்தில் எவரும் இல்லை சொல்கிறேன்.
ஆ கரெக்டாக சொல்லு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அடா பாவி, நீ ஆஜா?
அந்த இருவரும்
ஏய் என்னடா மந்திரவாதி மாதிரி மாட்டிக்கிறா? உண்மையிலே மந்திரவாதி மாட்டா?
சத்தியமாக நான் அந்த ராஜநாகம் தான் மந்திரவாதி ஆகிக்கிறேன்.
ஆ ஆமா ஆமா, கேது மேலே ஏற்றி அமிச்சாங்க இது போல மாட்டிக்கிற வந்து.
எதற்காக தெரியுமா? டேய், அந்த சூரியவரி நாட்டை ஆண்ட சூரியவர்மன் இந்த ராஜநாகத்தை செய்யாத தவறுக்காக
ஆ ஆமாங்க, மன்னர் பண்ணது ரொம்ப தப்புங்க. நீ என்ன தான் பொம்பளை பிடிச்சி ஈசா கூட இது போல பண்ணணும்.
ஏழை மக்களை வச்சு, டேய்,
ஆ 2 அடி பலால் பலால் கொடுத்துட்டு கூட விட்டுருக்கலாம்.
ஆண் மக்களாக பிறந்தால் தவறு செய்யாதவன் எவரோ மறப்போம் மன்னிப்போம்.
ஆ கரெக்டுங்க. அது உன் மொண்டாட்டி சப்ப அடுத்த மொண்டாட்டி அடிக்க மாட்டாங்க. என்னங்க பேசுறீங்க நீ வேற?
டேய் டேய் டேய், அதெல்லாம் வெளிப்படையா சொல்றேன்.
ஆ சரி, ஏதோ ஒன்று நடந்து போச்சு.
ஜெய், எதற்காக இப்பேற்பட்ட வரத்தை வாங்கியிருக்கிறேன்?
இப்போ என்ன பண்ணலான்னு போல ஆயிட்டா. ஆ ஏன் வாங்கினா?
அந்த குடும்பத்தை, மன்னர் குடும்பத்தை பழிக்கு பழி வஞ்சத்திற்கு வந்த ஆனால் என்னால் அந்த நாட்டுக்கு செல்ல முடியாது.
ஆ ஓ, வேற யாரும் புடங்கணும். ஆ ஆ தெரியுமே, வந்தால் மறுபடியும் உதைப்பாங்க இல்லையா?
உண்மைதான்,
ஆனால் நீ ஆள் தெரியல, ஆனால் என்ன இருந்தாலும் வர முடியாது உன்னால்.
உண்மைதான்.
சரி, என்ன பண்ணலாம்? சரி பரவாயில்ல, உங்கள்கிட்ட தான் மந்திர கோள் இருக்குது, யாருன்னா உருவாக்கலாம், அனுப்பலாம், எதனா பண்ணலாம்.
புரியவில்லையே என்றும் உருவாக்கலாம்.
ஆ
இப்போதுதான் நினைவிற்கு வருகிறது.
ஆட்டாட்டா.
என்னுடைய மந்திர சக்தியால் ஒரு பெண்ணை படைக்கிறேன்.
ஆ ஒன்றை படைக்கிறா, படைக்கத்தான் படைக்கிற நாள் கும்முன்னு படி, அப்போதான் நமக்கு ஜாலியாக இருக்கும்.
கும்முன்னுதானே நான் நினைத்தால் போல் ஒரு பெண்ணை படைக்கிறேன்.
ஆ அப்படியா?
பார்க்கலாமா?
படி.
ஓ
ஆமா, நான் ஏன்
என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ ஒன்றும் புரியல.
ஏய் யாரா நீ?
ஐயோ ஐயோ, அங்கே என்ன நடக்கும், எவன் என்ன நான் கேள்வி கேட்பான்னு தெரியாது. அங்கே வந்தாக்கா கும்முன்னு நிற்குது. அவன் வேற என்ன சொல்லுவானோ ஏது சொல்லுவானோ ஒன்றும் புரியல எனக்கு. என்ன பண்ண போறோம்?
யாரா நீ? டே டப்பா,
ஆடி போ டோலு. ஆ ஆடி உக்காரு அம்மா உக்காரு. ஐயோ ஐயோ, எவன் என்ன கேள்வி கேட்க போறான்னு ஒன்றும் புரியல எனக்கு, பயமாக்குது.
என்னடி இது? யாருன்னே தெரியல வந்தது எனக்கா?
இல்லைம்மா உக்காரு சொல்கிறான் நான். இது முன்ன போற பண்ணி உக்காரு. நீ என்ன இருந்தாலும் பொம்பளை, நீ உக்காரு, நல்லா பாப்பரப்பான்னு உக்காரு.
கொஞ்சம் பெருசா இல்ல,
பார்க்கலமா தங்குது, நான் உள்ள ஆய்த்து விட்றேன் உக்காரு.
பத்தாது.
நான் ஆய்த்து விட்றேம்மா, நான் ஆய்த்துருவோம்மா நல்லா.
இரு இரு, நானே உட்காரு.
மோ என்னம்மா நம்ப மாட்டேன்றா, நான் விட்றேம்மா.
ஓகே. ஆ ஏ
மோ நான் ஆய்த்து விட்றேம்மா நிற்கிறேன்.
இது மேலே வைக்காத,
அப்போ கீழே வைக்கிட்டா என்னம்மா இதே சொல்லிங்கிறீங்க? மேலே வைக்காத, கீழே வைக்காத, சைடில் வைக்காத, இதெல்லாம் என்ன இருக்குது?
எங்கேயோ டைட்டா எங்கேயோ எனக்கு இறுக்கி பிடிச்ச மாதிரி இருக்குதுடா.
மோ நான் பிடிக்கல இல்லை, அதானே பிடிச்சிங்குதா விடு. ஆ பரவாயில்ல பரவாயில்ல, சூப்பர் சூப்பர், நல்லா நல்லா இருக்குது விடு.
என் கூடவே வருதுடாச்சு.
ஆ பையன் அவன் என்ன தாங்க அது கேட்க போறான்னு ஒன்றும் புரியல. இது வேறு லூஸ் மாதிரி கத்திங்க எடுக்குது.
என்னண்ணா
ஆ ஆ மா இல்லைம்மா, உண்மையில நான் புறமுகத்தான் இருந்தம்மா.
யார் நீயா?
ஆ வரவங்களாம் நான் சொல்கிறேன், ஏன்டா ஒரு வீடு கட்டானா வீடு கட்டானா வீடு கட்டானான்றான். ஆ எங்கன்னா லோன் வாங்கி வீடு கட்டுறா கம்யூனிட்டின்றான்.
ஆ
என்ன பண்ணுவேன்? நானும் கஷ்டப்பட்டு அங்கங்கே லோன் வாங்கி வீடு கட்டிட்டேன்.
ம்
வீடு கட்டிட்டேன், ஆனால் பயமாக்குது.
ஏன்
அவன் வந்து என்ன கேட்பானோ எது கேட்பானோ?
ஏன் புறம்போக்கில் கட்டினா என்ன சொல்லு? இந்த மாதிரி விஷயங்க வீடு இல்லை.
ஐயோ நான் புறம்போகல் கட்டினா நான் ஏன் பயப்படி போகிறேன்?
ஆ அடங்கம்மா, தாலி இறக்கோ தாலி அறுத்தனாய ஏன்டா இந்த மாதிரி பொழப்பெல்லாம் பழக்கிறீங்க?
அத்து வீட்டு மேனையில் போய் கட்டு வந்துட்டேன் வீடு. என்ன ஏன்னா அவன் வீடு கட்டு வீடு கட்டுனா இடம் காலி அஞ்சு கட்டு வந்துட்டான். இப்போ அவன் வந்து என்ன சொல்ல போகிறான்னு தெரியல. அவன் வந்து அடிப்பானா? நான்
இன்னொருத்த மணியில போய் ஊட்ட கட்டினா அவன் அடிக்க மாட்டானா பின்ன?
கட்டிட்டான், அவன் ஆள் இல்லை கட்டிட்டான்.
ஆ
இப்போ வந்தால் என்ன பண்ணுவானோ ஏது பண்ணுவானு என்ன தெரியும்.
அதுக்கா பயந்துங்கிற?
ஆமாம், இதுவாது பரவாயில்ல.
ஆ
2 வருஷத்துக்கு முன்னே ஹைவேஸில் வீடு கட்டேன் நான்.
பஸ் ரோட்ல வண்டி எங்க போவோம்?
பைபாஸில் கட்டேன் நடுராத்திரியில். அவ்வளோதான், ஸ்ட்ரைக் பண்ணி நிறுத்திட்டானுங்க. அவன் அவன் வண்டி அங்கே போகுது. அதுக்கப்புறம் வந்து இடிச்சிட்டு விட்டாங்க என்ன. 3 வருஷம் ஜெயிலில் இருந்தேன் நான்.
எங்க எங்க காலியாகுது அங்கே கட்டிடுவேன் நான்.
நான் கூட தான் பைபாஸ்.
உன் இடத்த கூட பத்திரமா வச்சுக்கோ, இறங்கி வீடு கட்டிடுவேன் கட்டடம் போட்டு.
என்கிட்ட எந்த இடம் இருக்குது?
நான் இருக்குது, நான் டவுல துண்டி இடம் தான் கூட போட்டுருவேன் நான். அப்படி போகிற ஆள் நான். எப்பவுமே நான் மோசமான பையன் நான். ஆமாம்
எதுனா தப்பா எதுனா பேசுறியோ?
மோ, எனக்கே தப்புன்னு என்னன்னு தெரியாது, உனக்கே அங்கே தெரிய போதே.
எனக்கு புரியவே இல்லடா.
புரியாதுதான் நல்லது, புரிஞ்சா கேள்வி கேட்பேன் நீ. ஆ
ஆனா கொஞ்சம் இடம் இருக்குது காட்டுடா.
எனக்குதா காட்டு காட்டு.
எங்க வீடு
ஏற்கனவே கடைக்கால் போட்டுருந்தா எனக்கு பிரச்சனை இல்லை, போடாது இருந்தால் தான் எனக்கு பிரச்சனை.
கடைக்கால் போடுறதுன்னா
கடைக்கால் பண்ணால் நோண்டுவாங்கம்மா.
என்னடி அது சிரிப்பது?
என்ன சிரிப்புன்னா அவங்க ஏன் சிரிக்கிறா, வாய்க்கு சிரிச்சுங்கிறாங்க. என்னம்மா பேசுற?
ஆமா நான் யாரு?
நான் யார், நீ யாரா? ஐயோ நீ பொம்பளைமா?
நான் அது தெரியும், தூக்கி காட்டா அதெல்லாம் தெரியுங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்ல.
ஆ
என்ன பண்ணப்போ?
இல்லை தள்ளி விட்டேன்.
டேய், ஒரு பொம்பளை ஒரு மடி போறதுக்கு எவ்வளவு இது வேற, காட்டன் வேற.
இல்லை ஆ உனக்கு மடிப்பு தாங்க இது, எனக்கு எல்லாமே கழிஞ்சுக்குது. நான் என்ன பண்ணுவேன் நான்? ஐயோ இவ்வளோ கும்மா கிரியே மா.
இது என்னடா இது புரியல.
பேண்ட்டு இது பேண்ட்டு, பொம்பளை பேண்ட்டு வாங்கி நான் கட் பண்ணி போட்டுக்கினேன்.
அது ஃபுல்லா தானே வரும்.
ஆமாம் புல்லா தான் வரும். எப்பவுமே நான் புல்லா போடுறது இல்லை. புல்லா போட்டேன்னு வச்சுக்கா 10க்கு தூங்கி விடுவேன் நான். அதுக்கு தான் நான் ஆப்பே போடுறது.
ஏய் அது இல்ல, இது ஏன் கட் பண்ணி போட்டிருக்கிறேன்னு கேக்குறேன்.
என்ன? ஆ நான் புல்லா போட மாட்டேமா, எனக்கு வாட்டப்படாதுமா. எப்பவுமே நம்மளுக்கு அரைக்குறை தான், புல் வேலையே கிடையாது, மொத்தம் அரைக்குறை தான்.
அந்த மாதிரிலாம் பேசாதீங்க என்கிட்ட.
என்ன பண்ணுறது? எப்பவுமே நான் வாங்கி கொடுத்த கூட நீ ஆஸ்பத்திரி நீ தான் கொடுத்துக்கணும்.
ஏ மேல கை வைக்காத.
அதை தான் முதல்ல சொல்லிட்டேன்.
இல்லையே கை வைக்காதன்னு சொன்னேன். ஏ பொறும்போக்கு.
சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
ஆ நான் யார் தான்?
நீ யார் தெரியுமா? எனக்கே தெரியாது, எங்கள் சாமியார் வந்தால் தான் தெரியும்.
சாமியாரா?
ஆமாம் அப்போ வரப்போறா இருப்பார்.
இப்ப நான் எப்படி வந்த சாமியார்லாம் சொல்றீங்க?
ஆ அவர் வச்சுக்கிறாரு ஒன்று வர சொல்கிறார் பாரு. வாங்க.
என்ன எழுப்பு? ஐயோ எழுப்புடா. இரு இரு, என் காலை வைக்காதடா.
அப்ப ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
இரு இருடா. ஐயோ எந்திரிக்க முடியலங்க. இரு.
ஐயோ அது வேற எங்க போகுது பாருடா.
ஏய் ஏய், நீ ரெடியா?
ஏ ஐயோ ஏ எங்கேயோ விடுடா.
அது வேற எங்க போகுதுமா? அது வேற எங்க போகுது? அது பாரு, அது எங்க போகுதுயா? என்ன எப்படி?
என்னடா ஒரு நடிப்புனா ஒரு நடிப்பு தான், நேச்சுரலா பண்ணுவீங்க.
ஏமா என்னம்மா பண்றதா? ஒரு தோசை ஊற்றிட்டோம் தீனிங்கிறா எப்படி எடுப்பேன்?
தீர்ந்துனா உள்ள
இசுத்து தான் நோட்டு எடுப்பாங்க, அப்படியே விட்டு மெதுவாக எடுத்துக்கிட்டு இருப்பாங்க.
டேய் கோச்சாமி, நீ கவலைப்பட வேண்டாம்.
என்னங்க நீ தூக்குறியா?
இப்போது என் மந்திர சக்தியால் இவளை அப்படியே எழுப்புகிறேன்.
ஆ நீ அப்படியெல்லாம் ஏற முடியாது, சேரை நீக்கணும்.
ஏன் டேய், தேவை கிடையாது.
என்ன?
இப்போது பார்.
ம்
பார்க்கலாம்.
ஓ
எப்பா இதான் எழுந்துச்சு, சேரு தான் ஓஞ்சி போது விட்டுச்சு. பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமா, நான் யாரு?
பெண்ணே, உன்னை படைத்தவனே இந்த ராஜநாயர்.
ஆ என்னென்ன வச்சு படிச்சா?
என்னுடைய தவத்தை நூல் என் மந்திரக்கோள் சக்தினால்
ஓ, அவர் கோலால உன்னை படிச்சுக்கிறாரு.
படைத்திருக்கிறேன்.
கோலா முக்கியம்.
ஆமா, எப்படி தோலோ கோலு காலை விட்டா
மந்திரக்கோள் பார்த்தாயா? யாய் யாய்
ஏங்க, எங்க அம்மா எங்க அப்பாலாம் அப்ப யாரு?
செத்துருவான். ஆ, யாருன்னே தெரியாதுமா, அவங்க பெத்து போட்டு எங்க போட்டாங்க.
ஆனா நான் எனக்கு தெரிஞ்சு சொல்றேன், யாரையுமே ஒரு குழந்தைய கூட கோல்ல படிக்க மாட்டாங்க.
ஆ அப்போ சரி சரிம்மா.
ஐயோ, ஏதோ தப்பா தானே பேச வந்தேன்.
நான் ஏன் தப்பா பேசுறேம்மா? புறா வெளியே தெரியும், உள்ளே தள்ளி விட்றீங்க. ஆ, இதெல்லாம் வெளியே தெரியும் மாதிரி போட்டு இது ஒரு ஸ்டைல் இது. ஆ, அப்புறமேட்டு பார்க்குறோம், பின்னாடி வரானா ஏன் வர மாட்டான்?
இல்லைங்க,
போடுற ஓய்ங்க ஓய்ங்க போட்டு போக வேண்டியதானே. அப்போ பாதி பாதி பாதியோ வெளியே தெரியும் மாதிரி போட்டுட்டு.
எதுனா தெரியும்.
கோச்சாமி,
ஆ
ஒருவரமாகிறேன். பெண்ணே, உன்னை எதற்காக படைத்தேன்?
ஆ அவன் பாரு இருக்கிறான்.
அவர் தான் ஒரு பக்கமாக இருன்னாரு.
இருக்கிறதுனா அந்த இருக்கிறது இல்லடா.
வேணா ஏங்க சொல்றது ஓய்ங்க சொல்ல மாட்டா?
சே போங்கடா.
என்னங்க பேசுறீங்க? ஆ
என்ன ஏன்டா படிச்சீங்க?
பெண்ணே, உன்னை எதற்காக படைத்தேன் தெரியுமோ?
ஆ, கோயில் போயிட்டான். குங்கும பூவே கொஞ்சம் பூராவே தங்கம்.
நான் இரு.
பிறகு வைத்துக்கொள். பெண்ணே, உனக்கு ஒரு பெயர் சூட்டுகிறேன்.
சூப்பர் பேரு நான் வச்சுட்டா, அருமையான பேரு ஆய்மா.
என்ன பெயர்? மடுவாய் பயலே.
என்ன?
ஆய்மா.
ஆ சரி, இன்னொரு பேரு.
எவ்வளவு கும்முன்னு இருக்கிறா, இவ்வளவு பேர் ஆய்மா.
அவன் இன்னொரு பேரு குண்டுமணி.
என்ன பெயர்?
ஏண்டா ஏன்டா
ஆ
படுவாய் பயலே.
எனக்கு குண்டு மணின்னு வைக்கிற? உங்க அம்மா தாலி இறப்பேன் போறம்போக்கு.
டேய் டேய், குண்டுமணியை தம்பி பேர்றா.
அடுத்தது சுத்தமா எங்க அப்பா நான் வீட்டில் ஏத்துட்டு வந்து அவங்க தம்பி பேரா? அப்ப வேற என்ன பேரு?
படுவாய் பயலே.
ஆ மினிமா.
நானே வைக்கிறேன். டேய், அதெல்லாம் நாவில் நொய்யாது,
மினிமாவா?
ஆய்மா ஐஸ்வர்யா.
நானே உரைக்கிறேன். டேய், சொரியா சொரிகிரியவனா வைத்து படிப்பேன்.
எனக்கு ஏங்க, எனக்கு அந்த மாதிரிலாம் வைக்காதீங்க.
படுவாய் பயலே.
அப்ப என்ன பேரு?
வைக்கிறது வைக்கிறீங்க,
வைக்கிறதா வைக்கிறதா அது சொன்னான்.
என்ன வைக்கிறது பெயர்?
அதான்
நல்லா வாயில நுழையிற மாதிரி வைங்க.
ஐயோ வாயில் நோயிரு மாதிரி
பெண்ணே,
ஆமா,
வாய பயன் வச்சுட்டான்.
டேய், பயம் வாய பயம்.
அதான் வாயில நோயும்.
மூதேவி மூதேவி, வாய பயம் வாய.
ஆனா இந்த மாதிரிலாம் பேசுற வயிறு எரிஞ்சு சொல்றேன்.
ஆ யார் ராவா குடிக்கிறியாண்ணா?
டேய், அவளா குடிப்பா.
ராவாலாம் குடிக்காதீங்க, நிறைய கெட்டு போயிடுது. ஏற்கனவே சரக்கே சரி கிடையாது, இதுல வேற ராவா வேற குடிக்கிறீங்க.
எப்படிதான் குடிக்கணும்?
ஆ காட்டுறா பாரு, காட்டுறா பாரு.
என்ன
எப்படிதான் குடிக்கணும் அப்போ சொல்லுங்களேன் கொஞ்சம் சொல்லுங்க ப்ரோ.
ஆ கிளாஸில் ஊற்றி குடிக்கணும், தண்ணி கலந்து. அப்படியே கூட குடிக்கக்கூடாது. கடையில் போய் மஞ்சா வாய் பாயணும், இந்த தோலை உரிச்சிட்டு உள்ளக்கிற தோலை தூக்கி போட்டுங்க, தேவையில்லை. சக்கரை நோய் வந்து கொலஸ்ட்ரால் வந்து அது தூக்கி போட்டு தோலை மட்டும் ஒரு கையில் எடுத்துன்னு ஆட்டின்னு இருங்க. இந்த கிளாஸ் ஒரு கையில் எடுங்க, அது உள்ள விட்டு ரெண்டு ஆட்டு ஆட்டுங்க, ஆட்டு எடுங்க.
ஆத்தா?
ஆள் காலாம் காலம் தோலில் போடும். சரக்கு சுத்தமாக குச்சினா 120 வயசு கேரட்டு கோவிந்தசாமி நான் தாரே.
டேய், குடிக்க சொல்றியா?
அந்த கிளாஸ்ல கோலை தோலை விட்டு ஆட்டாதீங்க.
அப்போ ஏய்
பொதுவாய் பயில கோச்சாமி, என்ன இப்படி பேசுகிறாய்?
என்ன சரி விடு, கரமாந்திரா என்ன
நம்மளுடைய காரியம் என்ன?
படுவாய் பையன். நமது நோக்கம் என்ன?
காரியத்துக்கு அடுத்தது காரணம் நோக்கமா யாருக்கு தெரியும் இருக்குது என்ன?
சரி பெண்ணே, உனக்கு ஒரு பெயர் வைக்கிறேன்.
ஆ நல்லதா வைங்க.
மிஸ் மிஸ் மீனா. மீனா மீனா என்று பெயர் சுட்டிருக்கிறேன்.
அது மிஸ் மிஸ்ஸுங்க.
முதலில் குறைக்கும் போது நாம் குலதெய்வத்தை வேண்டிதானே வைப்போம்.
ஓ ஓ, அது மிஸ் மிஸ் மீனா.
என்னுடைய குலதெய்வம்.
இப்ப வைக்கிறீங்க?
ஆஹா,
என்னடா என்னடா என்ன
அவ்வா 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 அவ்வா,
கோச்சாமி?
என்னடி இவன் பார்த்து கிடக்குறான்?
அது ஒரு மாதிரி அது நரம்பெல்லாம் தூக்கி அடிக்கும்.
என்னடா கோச்சாமி என்னடா?
அவ்வா கும்முனுக்குதுங்க. ஐயா சார், என்ன கூட அது போல் பாடையா,
ஏய்
இல்ல நான் கேக்குறேன்,
இது போல் பாடையா
ஏய் ஏய் என்ன?
அப்படியே சூப்பராக நான் பண்ணேன்.
என்னதானே உனக்கு வைக்கணும்ன்ற?
யாராருக்கு எப்படி படிக்கிறோம் என்று எனக்கு தெரியும்.
பாய், இதை காட்டியே பாய்ச்சிக்கிறாங்கப்பா அவங்க அப்படியே.
டேய்
என்னப்பா ஏதோ இதை காட்டியே போய்ச்சிக்கிறோம்.
அது வத்தலும் சொத்தலும் இருந்தால் கூட இப்படி நந்து போனால் கூட பரவாயில்ல, அதே பார்த்துன்னு இருப்பாங்க.
எப்படி போடுவானோ?
மீனா.
பஞ்சனையே தான்.